வணக்கம். தமிழக அரசின் அதிரடி அறிவிப்பு, இளைஞர்களுக்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வரை ஊக்கத்தொகை. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அப்படி என்ன ஸ்கீம் இது, இதை பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் படித்தும் வேலை இல்லாத இளைஞர்கள், படிப்பை பாதியிலேயே நிறுத்தியவர்கள் அனைவருக்கும் என வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிமுகப்படுத்திய ஒரு முன்னோடி திட்டம்தான் இந்த வெற்றி நிச்சயம் திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக இளைஞர்களுக்கு தொழில்துறை சான்றிதழுடன் பல்வேறு துறைகளிலும் இலவச குறுகிய கால திறன் பயிற்சிகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மாவட்டந்தோறும் உள்ள முதன்மையான தொழில் பிரிவுகளை கண்டறிந்து அது தொடர்புடைய பயிற்சி நிறுவனங்கள், தொழில்துறை நிறுவனங்கள் மற்றும் அரசு சார்ந்த திறன் பயிற்சி முன்னெடுப்பு மூலமாக அந்தந்த மாவட்டங்களை சார்ந்த இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கப்படும். தொலைத்தொடர்பு, விவசாயம், விண்வெளி, ஆடைகள், பிஎஃப்எஸ்ஐ, தானியங்கி மூலதனம் பொருட்கள், கட்டுமானம், மின்னணுவியல், சுகாதாரம், ஐடி, சில்லறை விற்பனை, பசுமை வேலைகள், உணவுத் தொழில்கள் போன்ற பல்வேறு துறைகளில் நிபுத்துவம் வாய்ந்த பயிற்சியாளர்களை கொண்டு தரமான பயிற்சிகள் வழங்கப்படுவதோடு ஜெர்மன் உள்ளிட்ட அயல்மொழி பயிற்சிகள் அளிக்கப்பட்டு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான பாதையை உருவாக்கி தரப்படும் சொல்லியிருக்கிறாங்க. வளர்ந்து வரும் தொழில்துறைக்கு ஏற்ப இளைஞர்கள் தாங்கள் விரும்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனங்களின் வேலைவாய்ப்பை சுலபமாக பெறுவதற்கும் அதற்கு தகுந்த நவீன தொழில்நுட்பம் சார்ந்த திறன் பயிற்சிகள் வழங்கப்படும் சொல்றாங்க. வெற்றி நிச்சயம் திட்டத்தின் முக்கியமான நன்மைகள் அப்படின்னு சொல்ல போனோம்னா, இந்த திட்டத்தின் வாயிலாக உலக தரம் வாய்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட முன்னணி பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறை நிறுவனங்கள் இணைந்து முப்பத்தெட்டு தொழில் பிரிவுகளில் நூற்றி அறுபத்தி ஆறு திறன் பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த பயிற்சிக்கான மொத்த கட்டணத்தையும் அரசே செலுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் மாணவர்கள் எந்த ஒரு நிதி சிக்கலையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ மற்றொரு நன்மை என்ன என்னன்னு பார்த்தோம்னா, பயிற்சியின் போது இதர செலவுகளை ஈடுகட்டுறதுக்காக பயனாளிகளுக்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வரைக்குமே ஊக்கத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தொலைதூர மாவட்டங்களிலிருந்து பயிற்சி பெற விரும்பும் மாணவர்களுக்கு உணவுடன் கூடிய இருப்பிட வசதியும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் மூலமாக வழங்கப்படும் சொல்லப்படுது. பயிற்சியின் இறுதியில் ஒவ்வொருவருக்கும் அங்கீகரிக்கப்பட்ட திறன் சான்றிதழ் வழங்கப்படுது. இந்த சான்றிதழ் இளைஞர்கள் தங்கள் கனவை நினைவுபடுத்துவதற்காக தங்கள் கனவு நிறுவனங்களில் வேலை பெற மிகவும் உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், மாற்றுத்திறனாளிகள், பழங்குடியினர், இலங்கை தமிழர்கள், சிறுபான்மையினர், மீனவ இளைஞர்கள், நகர்ப்புற வாழ்விட மேம் மேம்பாட்டு இளைஞர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என சமூகம் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பினர் அனைவருக்கும் இந்த திறன் மேம்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வெற்றி நிச்சயம் திட்டத்தின் தகுதிகள் என்னன்னு பார்ப்போம். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் விண்ணப்பதாரர் தமிழ்நாட்டில் வசிப்பவராகவும் பதினெட்டிலிருந்து முப்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டவராகவும் இருக்க வேண்டும், வேலை தேடுபவராகவும் இருக்க வேண்டும், அல்லது பள்ளி அல்லது கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்தியவராகவும் இருக்க வேண்டும். மேலும் விவரம் அறியணும் அப்படின்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் வாழ்வாதார உதவி அழைப்பு எண் டோல் ஃப்ரீ நம்பர் One double five double three zero அப்படிங்கிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கூடுதல் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்துடைய ஆட்சியர் நம்பரை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தொலைபேசி நம்பர் ராணி, நீங்கள் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் யாராவது இதை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் nine triple four zero nine four one seven two அப்படிங்கிற நம்பரை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். அதாவது டிஸ்ட்ரிக்ட் பர்சன் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டான டோல் ஃப்ரீ நம்பர், அந்த நீங்கள் டோல் ஃப்ரீ நம்பர் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் மட்டும் ராணிப்பேட்டைக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டில் நீங்கள் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் டேரெக்டாகவே விசிட் பண்ணி கூட இதை பற்றி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஓகே, இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா எனக்கு காண்ட காண்டாக்ட்னா மீன்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.